அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த வருடத்தில் என் இருதயத்தில் ஒரு விஷயம் வலிமையாக உள்ளது. அதை உங்கள் வாழ்விலும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது தொடர்ந்து என் மனதில் வெளிப்படுகிறது. எனவே என்று நான் நினைத்தேன், இந்த வருடம் இது எனக்கு ஒரு வலிமையான விஷயமாகும். அதாவது, இந்த உலகில் இரண்டு விதமான மக்கள் இருக்கிறார்கள். காரணத்தோடு காரியங்களை செய்யும் மக்களும் மறுபுறம் மெத்தனமாக காரியங்களை செய்யும் மக்களும் உள்ளனர். அது சதவிகிதப்படி வேண்டுமானால் வேறுபடலாம், அல்லது அப்படிப்பட்ட மக்களின் வாழ்வு ஒரு இரவு பயங்கரம் போல இருக்கலாம். ஆனால் ஒரு மெத்தனமான மனிதன் தனக்கு நல்லது நிகழ்வதை விரும்பினால் ஓரிடத்தில் அமர்ந்தபடி அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் தான் என்ன செய்ய வேண்டுமோ அதை அவன் செய்ய மாட்டான். அவன் சொல்வான், எனக்கு இது தேவை, எனக்கு அது தேவை என்று. அதை பெற்றிருக்கும் மக்களை பார்த்து அவன் பொறாமைப்படுவான் அல்லது ஆத்திரப்படுவான். ஆனால் அதை பெறுவதற்கு எந்த ஒரு முயற்சியும் அவன் செய்யவே மாட்டான். மெத்தனமான ஒருவன் எப்போதும் அப்படித்தான் இருப்பான். அதற்காக காத்திருப்பான். நல்ல நேரம் வரும் என்று நினைப்பான். தனது நண்பர்கள் அதை செய்வதை பார்ப்பான். அது சுலபமாக நிகழும் என்று நினைப்பான். ஆனால் மெத்தனமான மக்கள் முடிவாக சிறந்தது எதையும் பெற மாட்டார்கள். அவர்கள் எதையும் எளிதில் பெற மாட்டார்கள். ஆனால் பிறர் மீது புகார் சொல்வார்கள், எல்லோர் மீதும் குற்றம் சுமத்துவார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்வு கடினமாக இருக்கும். அதே சமயம் காரணத்தோடு எதையும் செய்பவர்களும் உள்ளனர். அப்படிப்பட்டவர்களை பார்க்கத்தான் நான் விரும்புகிறேன். இந்த வருடம் ஒரு உடைந்த இசைத்தட்டு போல நான் அலறவில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் என் இருதயத்தில் உள்ளதை மக்கள் அறிவதற்கு நான் விரும்புகிறேன். அதை அறிந்தால் காரணத்தோடு எதையும் அவர்கள் செய்வார்கள். நீங்கள் ஒன்றை உணர்வதாலும் அல்லது விரும்புவதாலும் அல்லது உங்களை சுற்றியிருக்கும் கூட்டம் ஒன்றை செய்வதாலும் அது ஒரு நல்ல விஷயம் என்று நீங்கள் நினைப்பதாலும் அதை செய்யாதீர்கள். அது சரியாக இருந்தால் மட்டுமே அதை செய்யுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதை செய்யுங்கள். நல்ல எண்ணத்தோடு அதை செய்யுங்கள். விடை காரணமா அல்லது மெத்தனமா? இந்த வார இறுதியில் குணத்தின் வல்லமை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஒரு குணம் எல்லாவற்றையும் மாற்றும் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஒரு நல்ல குணம் சராசரிக்கு மேலான ஒரு வாழ்வை உங்களுக்கு தரும். ஒரு தீய குணம் சராசரிக்கு கீழான ஒரு வாழ்வை உங்களுக்கு தரும். எபேசியர் நான்கு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை அந்த வேத வசனங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
வசனம் இருபத்தி ரெண்டு சொல்கிறது, பழைய மனிதனை நீங்கள் களைந்து போடுங்கள், புதுப்பிக்கப்படாத பழைய ஆசைகளை ஒதுக்குங்கள். அது உங்கள் பழைய வாழ்வை சித்தரிப்பதாகும். அது இச்சைகளை தூண்டுவதாகும். அதிலிருந்து மாம்ச இச்சைகள் பிறக்கும். அந்த ஆசைகள் போலியான நம்பிக்கையை உருவாக்கும். அவர் சொன்னார், நீங்கள் காப்பாற்றப்படும் முன்பாக இருந்தது போல் செயல்படாதீர்கள். நாம் காப்பாற்றப்படுவதற்கு முன்பே நமக்கு ஒரு புதிய குணம் இருந்துள்ளது. அதன் மூலம் நமது பழைய குணத்தை புதைத்திருக்கலாம், அவரை நம் மனதிலே தரித்திருக்கலாம். அது உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? எனவே அதில் நாம் மரித்திருக்க வேண்டும். அப்படி நாம் மரித்துள்ளதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், பழைய குணத்தை களையுங்கள். வசனம் இருபத்தி மூன்றை பிறகு பார்ப்போம். வசனம் இருபத்தி நான்கு சொல்கிறது, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக உருவாக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள். முன்பு இருந்தது போல் இல்லாமல் நாம் இருக்க வேண்டியபடி இருப்பது அவசியம். அது எளிமையானது. அதை நாம் எப்படி செய்வது? வசனம் இருபத்தி மூன்று அதற்கான பாலம். அது பழைய வாழ்விலிருந்து புதிய வாழ்விற்கு வருவதற்கான பாலம். தொடர்ச்சியாக இருத்தல். எல்லோரும் சொல்லுங்கள், தொடர்ச்சியாக. மெத்தனமான மக்கள் தொடர்ச்சியோடு இல்லாதவர்கள். உங்கள் உள்ளத்திலே புதிய மனோபாவம் கொண்டவர்களாகி இருங்கள். விரிவாக்க வேதம் சொல்கிறது, அது ஒரு தூய்மையான ஆவிக்குரிய குணம். இங்கு இருப்பவர்களில் யாருக்காவது இன்று தவறான குணம் இருந்துள்ளதா? அவர்கள் விடுதலை பெற வேண்டும். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இன்று குறைந்தது ஏழு அல்லது எட்டு முறை எனக்கு தவறான குணம் இருந்தது. அதை மிகவும் விரைவாக முக்கியமாக சரி செய்தேன். என் குணம் நேராகிவிட்டது. நீங்கள் எப்போது காப்பாற்றப்பட்டீர்கள் அல்லது தினமும் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள் என்பது பற்றி <laughs> எனக்கு எந்தவித அக்கறையும் இல்லை. நீங்கள் காரணத்தோடு இருப்பதற்கும் அல்லது மெத்தனமாக இருப்பதற்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே உங்கள் உணர்வுப்படி அதை முடிவு செய்யுங்கள். சில நேரங்களில் சில விஷயங்கள் எனக்கு நிகழ்ந்துள்ளன. அது பெரியவை அல்ல, ஆனால் சிறியவைகள் தான். அதன் மூலம் நான் நல்லதை உணர்ந்தேன். இன்று ஏழு முறை என் கான்டாக்ட் லென்ஸை பொருத்த விரும்பினேன். ஆனால் அது எனக்கு பிடிக்கவில்லை. பிறகு ஹேர் ஸ்ப்ரேயை எடுத்தேன். அதுவும் வேலை செய்யவில்லை. இதுவரை அது ஒன்றுதான் வேலை செய்தது. அதுவும் முழுகியது. எனக்கு மிகவும் வெறுத்துவிட்டது. என்னிடம் ஒரு ஹேர் ஸ்ப்ரே தான் உள்ளது. கான்டாக்ட் லென்ஸும் வேலை செய்யவில்லை. நான் குணத்தை போதிக்கிறேன். கவனியுங்கள், ஒருவன் நல்ல குணத்தோடு இருக்க விரும்பினால் அது அவனுக்கு மிகவும் தேவை என்ற அர்த்தமல்ல. ஒரு நல்ல குணம் அவசியமாக ஏற்புடையதாக இருக்க வேண்டும் என்றும் அர்த்தமல்ல. ஆனால் அது அவனுக்கு தேவை. ஏனென்றால் அவன் ஆழமான இருதயத்தில் வார்த்தை நிஜம் என்பதை அவன் அறிவான்.
எனவே இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், தேவன் சொல்லும்படியாக காரியங்களை நாம் செய்தால் தேவன் விரும்புவதை நம்மால் எந்த தடையும் இல்லாமல் பெற முடியும். அதற்கு குறுக்கு வழிகள் இல்லை. முன்னேற்றத்தை நோக்கி நாம் ஓட முடியாது என்று அடிக்கடி நான் சொல்வேன். ஆவிக்குரிய தேர்ச்சியை பெற மின்னலை கிடையாது. அதை மெதுவான முறையில் நாம் பெறலாம். உணவுக்கு குறுக்கு வழி, படங்களுக்கு குறுக்கு வழி, எல்லாவற்றுக்கும் குறுக்கு வழி உண்டு. மாற்றம் பெற குறுக்கு வழி என்பது இல்லவே இல்லை. மாற்றத்தை அடைய ஒரே வழி அங்கு செல்வதுதான். மைக்ரோவேவ் ஆவிக்குரிய முதிர்ச்சி நாம் அடிக்கடி பரப்போம். ஒரு விஷயத்தை ஏரோப்ளேன் மூலம் நான் அறிந்தேன், அது உற்சாகமானது. ஏரோப்ளேனில் ஆட்டிடியூட் இண்டிகேட்டர் என்ற ஒரு கருவி இருக்கின்றது. முதலில் அதை ஆல்டிடியூட் இண்டிகேட்டர் என்று நினைத்தேன், ஆனால் அது ஆட்டிடியூட் இண்டிகேட்டர். அது தொடுவானில் விமானத்தின் நிலையை காட்டுகிறது. தொடுவானம் சராசரியை பிரதிபலிப்பதாகும். விமானம் மேலே செல்லும்போது அது நோஸ் ஹை ஆட்டிடியூட் என்று சொல்லப்படும். அது கீழே இறங்கும்போது அது நோஸ் டவுன் ஆட்டிடியூட் என்று சொல்லப்படும். எனவே தொடுவானம் என்பது சராசரி வாழ்வை பிரதிபலிக்கின்றது. ஆகவே நாம் நோஸ் ஹை குணத்துடன் இருந்தால் நம் வாழ்வில் மேல் நோக்கி செல்லலாம். அது சராசரி வாழ்விற்கு மேலாகும். ஆனால் நாம் நோஸ் டவுன் குணத்தோடு இருந்தால் நம் வாழ்வு சராசரிக்கும் கீழாக இருக்கும். அதனால் நாம் விரும்புவதில் சிறிதளவே நமக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நாம் பெறுவதில் சிறந்தவையும் குறையும். ஒரு உண்மையை உங்களிடம் சொல்கிறேன். நாம் கேட்கின்ற இது போன்ற போதனைகளின் மூலம் நாம் குணத்தை பற்றி புரிந்து கொள்வது இதுதான். அதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அல்லது அதனால் நமக்கு என்ன தீமை வரும்? சற்று யோசியுங்கள். யோசேப்பை பற்றி நான் அடிக்கடி நினைப்பேன். அவன் கடினமான நியாயமற்ற ஒரு சூழ்நிலையை கடந்து வந்தான். ஆனாலும் அவனிடம் மகத்தான ஒரு குணம் இருந்தது. அவன் ஒரு கனவோடு புறப்பட்டான். அவனது சகோதரர்கள் அவனை அடிமையாக விற்றார்கள். ஒரு குழியில் அவனை தள்ளினார்கள். அதன் பிறகு சில ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது பதிமூன்று ஆண்டுகள் தான் செய்யாத ஒரு தவறுக்காக அவன் சிறையில் இருந்தான். ஒரு ஆண்டுகள் அல்ல, இரண்டு ஆண்டுகள் அல்ல, ஏழு ஆண்டுகள் அல்ல, பதிமூன்று ஆண்டுகள் தான் செய்யாத தவறுக்காக அவன் சிறையில் இருந்தான். பல்வேறு சூழ்நிலைகளில் இருந்தான். அங்கே தவறாக அவன் நடத்தப்பட்டான். நீங்கள் எப்போதாவது அப்படி நடத்தப்பட்டுள்ளீர்களா? ஆமென். முடிவில் அவன் அரண்மனையில் இருந்தான்.
அது அவனுக்கு எவ்வளவு கடினமாக இருந்ததென்று ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது அதிகமாக சொல்லவில்லை. ஆனால் அது அவனுக்கு கௌரவத்தை வழங்கியது. அவன் இயற்கையாகவே மகிழ்ச்சியாக இருந்தான். அது மட்டுமல்ல, எல்லாமே அவனுக்கு மிகவும் சுலபமாக இருந்தது. அதனால் அவன் நல்ல குணத்தை, அதாவது சிறந்த குணத்தை பெற்றான். சங்கீதம் நூற்றி ஐந்தில் ஒரு வேதவசனம் உள்ளது. அதில் அவன் எவ்வளவு துயரங்களை அனுபவித்தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது சங்கீதம் நூற்றி ஐந்து பதினேழு மற்றும் பதினெட்டில் உள்ளதை விட கூடுதலானது. சங்கீதம் நூற்றி ஐந்து பதினேழு மற்றும் பதினெட்டு. அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டு இருந்தது. இப்போது உங்களிடம் நேர்மையாக சொல்கிறேன், உங்களில் சிலருக்கு அது புரியாமல் இருக்கலாம். அது உங்களுக்கு நிகழ்ந்திருந்தால் அதை நீங்கள் அறியலாம். ஏனென்றால் அவன் புண்பட்டது மிகவும் மோசமாக இருந்தது என்று அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதை நாம் வெறும் வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. அவன் அப்போது அடைந்தது சிறைவாசம். மக்கள் அவனை பற்றி பொய் சொன்னார்கள். அவன் சகோதரர்களும் அதை செய்தார்கள். தங்கள் தந்தை வருந்துவார் என்று அவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட துயரங்களை அவன் அனுபவித்தான். அது அவன் ஆத்துமாவில் எதையோ செய்தது. அவனது கரங்களும் பாதங்களும் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. மாறாக அவன் ஆத்துமா இரும்பானது, அதாவது இரும்பை போன்று வலிமையாக மாறியது. அவன் தேவனின் விருப்பத்தை நிறைவேற்றினான். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம் வாழ்வில் என்ன நடந்தாலும் நல்ல குணம் நமக்கு இருந்தால் நீங்கள் காரணத்தோடு எதையும் செய்வீர்கள். அதில் மெத்தனமாக இருக்க மாட்டீர்கள். அது காரணத்தோடு இருக்கும். அதை தேவனின் மகிமைக்காக நாம் செய்வோம், வெகுமதிக்காக அல்லாமல் அவரின் மகிமைக்காக செய்வோம். என்னுடைய நிலையில் உள்ள மக்கள் எப்போது என்னை பார்த்தாலும் என்னிடம் வந்து என்ன கேட்பார்கள் என்றால், வெல், இந்த வருடம், அதாவது நீங்கள் போதனை செய்த இந்த வருடத்தில் எதை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? நான் சொல்வேன், அது எப்போதும் உள்ளதுதான், வளர்ந்திடுங்கள். ஏனென்றால் இதைத்தான் தேவன் தமது திருச்சபையில் விரும்புகிறார். அவர் விரும்புவது இந்த உலகிலிருந்து நாம் வெளியேறும் போது அவரை அது பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். இங்கே நாம் செய்வது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அல்ல, அங்கே நாம் செய்வதுதான் அதில் உள்ள வேறுபாடு. விளக்கு வெளிச்சமாக இருப்பது நல்லதாகும், இசை மகத்தானதாகும், அருமையான போதகர்கள் இங்கே உங்களுக்கு இருக்கிறார்கள், எல்லாமே இங்கே அருமையாக நடைபெறுகிறது. மகிழ்ச்சியாக இருப்பது மகத்தானது, கை தட்டலாம், மகிழலாம். அதில் உண்மை என்னவென்றால் வீட்டுக்கு செல்லுங்கள், சேவை நேரம் முடிந்துவிடும். எனவே வீட்டுக்கு செல்லுங்கள், அங்கேதான் அது வேலை செய்யும். அப்போதுதான் ஏதாவது புரியும். எல்லோரும் சொல்லுங்களாமேன்.
ஒரு விமானத்தின் ஆட்டிடியூட் அல்லது ஒரு விமானத்தின் ஆல்டிடியூட், அதை நான் நேசிக்கிறேன். அதை தனது தீர்மானத்தின்படி பைலட் மாற்ற முடியும். <laughs> உங்களுக்கு நோஸ் அப் ஆட்டிடியூட் இருந்தால் அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு நோஸ் டவுன் ஆட்டிடியூட் இருந்தால் இன்றே ஒரு தீர்மானம் எடுங்கள். அப்படிப்பட்ட நோஸ் டவுன் ஆட்டிடியூடுடன் இருக்காதீர்கள். இங்கிருந்து வெளியே செல்வதற்கு முன்பாக உங்கள் குணத்தை சரி செய்யுங்கள். இப்படி ஒரு தீர்மானம் எடுங்கள், இப்படித்தான் நான் இருப்பேன் என்று. அதற்கு மத்தியில் வெற்றியோடு இருப்பதையும் நான் அறிவேன் என்று ஒரு தீர்மானத்தை நீங்கள் இப்பொழுதே எடுத்து விடுங்கள் என்று கூறுகிறேன். தேவன் நமக்கு சுதந்திரமான தேர்வை வழங்கியதை நான் நேசிக்கிறேன். இதையும் நேசிக்கிறேன். உள்ளபடியே பிசாசு எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் அவன் எனக்கு தவறான குணத்தை தர முடியாது. அவன் முயற்சிக்கலாம், அவன் நடுக்கத்தை உருவாக்கலாம், நூறு விதமான வழிகளில் அவன் வரலாம். ஆனால் என்னிடம் ஒரு நல்ல குணம் இருந்தால் அவன் என்னை தவறாக மாற்றவே முடியாது என்பது உண்மை. உங்களிடமும் அவன் அதை செய்ய முடியாது. ஆமென். உள்ளபடியே சில மக்கள் இப்படி நினைக்கலாம், நீங்கள் சுலபமாக சொல்லிடுவீங்க, ஆனால் என் நிலைமை உங்களுக்கு புரியாது. இப்போது உங்கள் வாழ்வில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே உள்ளவர்களில் அநேக மக்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருப்பார்கள். ஆனால் இங்கே உள்ள சிலர் எப்படியும் சொல்வார்கள், என் வாழ்வில் வருவதெல்லாம் ரோஜாக்கள் தான் என்பார்கள். என் கடந்த கால வாழ்வில் நடந்த பல விஷயங்களை நான் அறிவேன். யோசேப்பு போல நானும் நினைப்பேன். அது என்னை மிகவும் மோசமாக புண்படுத்தும். என் ஆத்மா இரும்பை போல இருக்கும். ஆனால் தேவனின் ஒரு வலிமையான பெண்ணாக அது என்னை மாற்றியது. நான் சிறுமியாக இருந்தபோது என் தந்தை தவறாக நடந்ததிலிருந்து அது நிகழ்ந்தது. அதை நான் திரும்பி பார்க்கிறேன். அந்த நிகழ்ச்சிகளால் என் எதிரிகள் எல்லாம் என் சிறந்த நண்பர்களாக மாறியதாக நான் நினைத்தேன். ஏனென்றால் அதன் மூலம் இன்று இந்த ஒரு நல்ல நிலைமையை தேவன் எனக்கு வழங்கியுள்ளார். அதனால் நான் அநேக மக்களுக்கு உதவுகிறேன். நம்மை நோக்கி பிரச்சனைகள் வரும்போது அது நமக்கு வெறுப்பை தர அனுமதிக்கக்கூடாது. அது வேடிக்கையானது என்றும் சொல்லக்கூடாது, அது மகிழ்ச்சியானது என்றும் சொல்லக்கூடாது. யோசேப்பு மிகவும் கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்தான். அது எப்படி உள்ளதென்றால், தானியேல் சிங்கத்தின் குகையில் இருக்கும்போது அவன் சிறிதளவும் நடுக்கமடையவில்லை. ஒரு பாறையை இழுத்து போட்டு இரவு முழுவதும் அங்கே உறங்கினான். நான் நினைப்பது என்னவென்றால், அப்போது சிறிதளவு அவனுக்கு நடுக்கம் இருந்திருக்கும். அந்த சிங்கத்தின் குகையில் அவனுக்கு சிறிதளவு தளர்ச்சி இருந்திருக்கும். எனவே தேவன் விரும்பும்படியாக நாம் காரணத்தோடு இருக்க வேண்டும். ஒரு காரணத்தோடு உள்ள ஒரு மனிதன் பற்றியும் மெத்தனமாக உள்ள ஒரு மனிதன் பற்றியும் இப்போது நான் பேசுவது உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? சில நேரங்களில் காரணத்தோடு இருப்பதை நாம் உணர மாட்டோம். இந்த வருடம் சில நற்செய்திகளை நான் போதித்தேன். பிறகு அதை டிவியில் பேசினேன். அப்போது நான் பேசியது இதுதான்: நீங்கள் எழுந்து சென்று வேகமாக நடந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா?
நீங்கள் எழுந்து சென்று வேகமாக நடப்பதால் எல்லாம் சரியாகிவிடாது. உங்களிடம் ஒரே ஒரு தேர்வு உள்ளது. எழுந்து சென்று எழுந்ததை பெறுங்கள். ஓரிடத்தில் அமர்ந்தபடி எல்லாம் சரியாகிவிடும் என்று நீங்கள் காத்திருக்கக்கூடாது. விக்டர் பிராங்கல் என்பவர் ஜெர்மனியின் கொடுஞ்சிறையில் இருக்கும்போது சொன்னார், மனிதனின் கடைசி சுதந்திரம் நல்ல குணத்தை தேர்வு செய்வதுதான். அதை யாராலும் பறித்துவிட முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அது நடக்காது. அவர் ஒரு கொடுஞ்சிறையில் இருந்தார். அங்கு மிகவும் மோசமாக அவர் நடத்தப்பட்டார். அப்போது அவர் சொன்னார், ஹிட்லர் என்னிடமிருந்து பறிக்க முடியாத ஒன்று உள்ளது. அதுதான் ஒரு நல்ல குணத்தை நான் பாதுகாப்பதாகும். அது அற்புதமானது இல்லையா? அது மிக அற்புதமானதாகும். ஒரு குணம் என்பது நம் உள் மனதிலிருந்து வெளிப்படுவது. குணம் பற்றிய ஒரு உற்சாகமான விஷயம் உள்ளது. உங்கள் குணத்தை உங்களால் மறைக்க முடியாது. அது ஏன் தெரியுமா? அது உங்கள் முகத்தில் தெரியும். உங்கள் பாடி லாங்குவேஜிலும் அது தெரியும். உங்கள் குணத்தை யாரோ ஒருவர் உங்களுக்கு வழங்கினார் என்று சொல்வது முட்டாள்தனம். உங்கள் வாயை திறக்காத வரை அது அப்படியே இருக்கும். தேவ் எதையாவது செய்தால் நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். இப்படி கேட்பேன், இது உங்களுக்கு சரியா இருக்குமா? உங்களிடம் ஒரு குணம் இருந்தால் அது உங்கள் முகத்தில் வெளிப்படும், தேகமொழியில் வெளிப்படும். நாம் சரியான வார்த்தையை சொன்னாலும் நமது குரல் தவறாகத்தான் இருக்கும். நான் ஒரு பணிவான மனைவியாக இருக்க வேண்டும் என்று தேவன் எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் ஓ மேன், அது எனக்கு கடினம். முடிவில் ஒரு தீர்மானத்தை நான் எடுத்தேன். டேவ் என்னிடம் ஏதாவது செய்ய சொல்வார், எனக்கு பிடிக்காத உடனே நான் சொல்வேன், எஸ் அனே. உங்களில் எவ்வளவு பேர் இப்படி சொல்வீர்கள்? எஸ் ஹனே. நான் அடிப்படையாக ஒன்றை சொல்வேன், அதை நான் செய்கிறேன், ஆனால் அது எனக்கு பிடிக்கவில்லை. ஆதியாகமம் அதிகாரம் நான்கு வசனம் ஐந்து முதல் ஏழு வரையில் காயின் மற்றும் ஆபேலின் சூழ்நிலையை பார்க்கலாம். அதில் உள்ள கருத்தை உங்களோடு பகிர்வதற்கு நான் விரும்புகிறேன். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அவன் இருதயத்தில் ஏதோ ஒன்று நிகழ்ந்தது, அது அவன் முகத்தில் தெரிந்தது.
அது எப்படி? அது அவன் இருதயத்தில் இருந்தது. ஆனால் அது அவன் முகத்தில் தெரிந்தது. அவன் கோபப்பட்டான், பொறுமை இழந்தான். அதனால் அவனுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டது. இந்த உலகில் அநேக மக்கள் மன அழுத்தத்தோடு உள்ளார்கள். அவர்கள் நேர்மையோடு இருக்கின்றார்கள். அதே சமயம் அவர்கள் கோபத்தோடும் வெறுப்போடும் துக்கத்தோடும் உள்ளார்கள். ஆனால் அது எப்போதும் இருக்காது. உடல் ரீதியான சில விஷயங்கள் மன அழுத்தம் தரும், உணர்ச்சியான சில விஷயங்கள் மன அழுத்தம் தரும். ஆனால் அநேக விஷயங்களுக்கு, அதில் உள்ள பல விஷயங்களுக்கு மருத்துவம் தேவைப்படாது. அதை நாம் தான் கையாள வேண்டும். அதில் உள்ள எல்லாமும் அல்ல, அதில் அநேகம். காயின் மிகவும் கோபமாக இருந்தான், சோகத்தோடும் மன அழுத்தத்தோடும் இருந்தான். கர்த்தர் காயினிடம் கேட்டார், நீ ஏன் கோபமாக இருக்கிறாய்? நீ ஏன் சோகமாகவும் மன அழுத்தத்தோடும் உள்ளாய்? வசனம் ஏழை பார்ப்போம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். இதை கவனியுங்கள், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். எனவே ஆசை வெல்வது யார் வேலை? அது நமது வேலை. அதற்கு பிறர் உதவி தேவையில்லை. இங்கே ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தேவன் சரியானதை செய்யும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார். சொல்லுங்கள், என்னால் சரியானதை செய்ய முடியும். உங்களில் பலர் சொல்லவில்லை, அது புரியவில்லையா? அதில் உண்மை என்னவென்றால், மனிதர்களாகிய நாம் அதை விரும்ப மாட்டோம். ஏனென்றால் அதற்கு நம்மால் உதவ முடியாது என்று நாம் நினைக்கின்றோம். நான் என்ன வேடிக்கை காட்டுறேன்னா? ஒரு சிலருக்கு அப்படி இருக்கலாம். அதுதான் சரி, நான் வேடிக்கை காட்டுகிறேன். என் பேத்தி, அவளை பற்றி என் மகள் என்னிடம் சொன்னாள். அவள் தந்தை, அதாவது என் மருமகன், ஒரு நாள் காலையில் அவளிடம் எதையோ அவர் செய்ய சொன்னாராம். அவள் என்னைப் போலவே இருப்பாள். ஆனால் என்னுடைய எழுபது வயது அனுபவம் அவளுக்கு இல்லை. அந்த வயது வரும்பொழுது அவளுக்கு அந்த அனுபவம் கிடைக்கலாம். ஆனால் இப்போது அவளுக்கு பன்னிரண்டு வயது. அவள் ஒரு முழுமையான சிதைவில்லாத, சிலுவையில் அறையப்படாத Joyce Meyer. உள்ளபடியே அவள் என்னைப் போலவே இருப்பாள். அவள் பெயர் எமிலி. ஒரு நாள் அவள் தந்தை அவள் படுக்கையை சரி செய்ய சொன்னார். அவள் மறுத்தாள். அவர்கள் விவாதம் செய்தனர். ஆனால் என்னைப் போலவே அவள் எப்போதுமே மன்னிப்பு கேட்க மாட்டாள். என் மகள் அதை கவனித்தாள். அந்த நாள் முழுவதும் அவள் சோகமாகவும் வெறுப்போடும் இருந்தாள். அந்த நாள் முழுவதும் அவள் அப்படித்தான் இருந்தாள். முடிவில் மாலை ஐந்து மணி அளவில் தன் தந்தையிடம் அவள் சென்றாள். மன்னிப்பு கேட்டாள். சாரி என்றாள். என் மகள் லாரா சொன்னாள், அதை நான் கவனித்தேன், என் கவலை எல்லாம் தீர்ந்தது, நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என்றாள்.
அதில் உள்ள செய்தி என்ன தெரியுமா? அவளுக்கு ஏதோ ஒன்று நிகழ்ந்தது, ஆனால் அது தீர்க்கப்படவில்லை. கவனியுங்கள், இன்று நீங்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தால் நேற்று நீங்கள் செய்தது சரியாக கையாளப்படாமல் இருக்கலாம். <laughs> சரியாக தீர்க்கப்படவில்லை. ஆஹா. ஒரு நாள் இரவு நான் தூங்கவில்லை, தூங்க முடியவில்லை, தூக்கம் வரவில்லை. மறுநாள் காலை ஐந்து மணியானது. வழக்கமாக நான் எழுந்திருக்கும் போது நன்றாக இருப்பேன். ஆனால் அன்று எழுந்தவுடன் கேட்டேன், தேவனே, நேற்று என்ன நடந்தது? முந்தைய நாள் இரவு பத்து மணிக்கே கேட்டிருக்கலாம். உடனே அவர் என் தவறை சுட்டி காட்டியிருப்பார். முந்தைய நாள் நான் யாரையோ தவறாக நடத்தியதற்காக மன்னிப்பு கேட்குமாறு நிச்சயம் அவர் என்னிடம் சொல்லியிருப்பார். நான் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் சொன்னேன், காலையில் ஒரு ஃபோன் கால் பேசிய பிறகு நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றேன். பிறகு மீண்டும் தூங்கிவிட்டேன். அது ஏன் தெரியுமா? நமக்கு குழப்பம் ஏற்படும் போதெல்லாம் தேவன் நம்மை தனிமையில் விடுவார். அதன் மூலம் நமக்கு உணர்த்துவார், சிலவற்றை உணர்த்துவார். அவர் வழியில் காரியம் செய்யும் வரை அவர் அதை செய்வார். தேவன் நமக்கு நோஸ் ஹை லைஃப் இருக்க விரும்புகிறார். நோஸ் ஹை குணம் இருக்க விரும்புகின்றார். அதனால் அவர் விரும்பும்படியாக நம் வாழ்வில் நாம் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். இந்த வருடம் நீங்கள் எல்லோரும் உயர்ந்திருக்கவே நான் விரும்புகிறேன். நாம் தலை வால் அல்ல. நாம் மேலானவர், நாம் கீழானவர் அல்ல. நாம் கொடுக்கலாம், ஆனால் வாங்கக்கூடாது. நோஸ் டவுன் குணத்தோடு நாம் இருக்கக்கூடாது. நோஸ் ஹை குணத்தோடு நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் ஒரு முறையாவது நம்மை குறித்து மன்னிப்பு கேட்பதை நாம் வழக்கமாக கொள்ள வேண்டும். நல்ல குணத்தோடு நாம் இருக்க வேண்டும். எல்லோரும் அப்படி இருக்க வேண்டும். அது உங்களை பொறுத்தது, அது என்னை பொறுத்தது. எல்லா சூழ்நிலைகளிலும் நல்ல குணத்தோடு நாம் இருப்பதற்கான சிறந்த ஒரு வழி, நாம் விரும்பும்படியாக நம் வாழ்வில் எல்லாமே எப்போதுமே இருக்கப் போவதில்லை என்பதை நாம் உணர வேண்டும். எனவே கிறிஸ்துவின் மூலம் ஒரு தீர்மானம் நாம் எடுக்க வேண்டும். அப்பொழுது நாம் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். நாம் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நல்ல ஒரு குணத்தோடு இருக்கலாம். அதைத்தான் இயேசு செய்தார். நாம் அப்படி இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்போஸ்தலர் பவுல் மக்களின் எல்லா பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்று ஜெபிக்கவில்லை. அவர்கள் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல உணர்வு இருக்க வேண்டும் என்றுதான் ஜெபித்தார். நம் எண்ணத்தை பொறுத்தே நமக்கு எல்லாம் நிகழும் என்பதை அறியுங்கள். நான் காலையில் எழுந்தவுடன் எல்லாம் என் வழியில் இருப்பதற்கு தீர்மானிப்பேன். அது அப்படியாகவும் இருக்கும் அல்லது இல்லாமலும் இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் அந்த நாள் எனக்கு மோசமான நாள். நான் காலையில் எழுந்தவுடன் என் சிந்தனையை முன்னோக்கி செலுத்துவேன். இப்படி ஜெபிப்பேன்: தேவனே, சில விஷயங்கள் நிகழ வேண்டும் என நான் விரும்புகிறேன். அவை நிகழ்வதற்காக ஜெபிக்கிறேன். நான் செய்ய விரும்புவதை உமது மூலமாக செய்யவே நான் விரும்புகிறேன். உம்மை நான் மகிமைப்படுத்த விரும்புகிறேன். இன்று உம்மை பிரதிபலிக்கவே நான் விரும்புகிறேன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.